Subhanallah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோ மதிப்பிற்குரிய கலீல் பாஜி மௌலவி அவர்களுக்கு. கலீல் மௌலவி அவர்களே, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். எப்பன்னு சொன்னால், இந்த இனவாதிகள் பிரச்சனைகள் வந்த நேரத்தில் பேசுகிற நேரம் சகோதர மொழியில் நீங்கள் தெளிவூட்டல் கொடுத்தீங்க தெரியுமா? அந்த விஷயத்தில் உங்களோட மேலே இருந்த நல்ல நம்பிக்கை எல்லாமே என்ன உடைஞ்சு போச்சு. அது எப்போ தெரியுமா? சாம்பலை கேட்டுன்னு சொல்லி நாங்கள் ஒரு வீடியோவில் பேசின நேரம் நீங்கள் கொடுத்துருந்தீங்க, அப்படி ஒன்றுமே அவர் கேட்கல, அப்பாண்டமான பொய் சொல்லியிருக்கிற, அப்படி ரிஷி முஃப்தி கேட்டா அப்படி அர்த்தம் அவரோட குரவலையை நான் தான் கடிப்பேன் முதல்லண்ட. நான் ஒரு வீடியோன்னு போட்டு கேட்டேன், பாஜி அவர்கள் ரிஷி முஃப்தியுடைய கழுத்தை கடிப்பாரான்னு கேட்டிருந்தேன். அதுக்கு பதிலும் இல்லை. இன்றைக்கு அதுக்கு பிறகு தான் உங்களோட இது குரல் ஒன்று கேட்க கிடைச்சிச்சு. ஓகே, நீங்கள் கழுத்தை கடிக்கிறது கடிக்காது அது உங்களோட இஷ்டம். ஆனால் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. இந்த வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி என்ற விஷயம் இருக்குது. எங்களை விட, நான் மௌலவி அல்ல, எங்களை விட மௌலவிமாருக்கு நன்றாக தெரிந்த ஒரு விடயம். அல்லாஹ்வின் மீது எவன் ஒருவன் அபாண்டமாக அல்லாஹ்வை வைத்து சத்தியம் செய்கிறானோ அவனுக்கு என்ன நிலைமை என்றதை பற்றி நான் சொல்லலை. அப்பேற்பட்ட நிலைமையில நீங்க அந்த இடத்துக்கு போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிறீங்க. எனக்கு இருக்கிற சந்தேகம் 2-3 சந்தேகம் இருக்குது. நான் அதை மட்டும்தான் இங்கே கேட்கிறேன் உங்கள்கிட்ட. அதுக்கு ஏழுமா இருந்தா நீங்க பதில் தாங்க. தயவு செஞ்சு இந்த சில விஷயங்களுக்கு வந்து அரசியல் நோக்கத்துல கூட என்னோட இருக்கிற எரியஸுக்காக வேண்டி வந்து பதில் தராதீங்க. நாங்க ஹக்கா பேசுறோமா அதுக்குரிய இதுக்கு மட்டும்தான் எங்களுக்கு தரணுமே தவிர அதை விட்டுட்டு வேற வேற விடயங்கள் சம்பந்தமாக கமெண்ட் பண்றதுக்கோ எதுக்கோ வரவானான்னு அன்பா வேண்டிக் கொள்றேன். என்ன விஷயம்டா, நீங்க சொன்ன மாதிரி இஸ்லாத்துல ஷஹீத் என்ற அந்தஸ்து அடைகிறது எந்த நிலைமையில தைரியமா சொல்லப்பட்டிருக்குது. உங்களோட அதாவது உங்களோட ஆடியோ நான் கேட்டேன், 27 நிமிஷத்து அந்த ஆடியோவில் இருக்குது. இவர் வந்து ஒரு ஷஹீத், அவரோட உமா அப்பா கிட்ட இப்படி சொல்லுங்க, உங்களோட புள்ள ஷஹீத் ஷஹீதுன்னு சொன்னா நிச்சயமா அந்த பொடியனை கொலை செஞ்சிக்கணும். தூக்கிலிட்ட ஒருத்தர் ஷஹீதாகின சரித்திரம் எதில் இருக்குது? ஏதாவது ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் உண்டு. ரசூல்லோட காலத்துல ஒருத்தர் தூங்கின இது விடயமாக உங்களுக்கு முடிஞ்சால் நான் கேட்கிற இந்த ஒரு சின்ன கேள்வி அதுக்குள்ளே உள்ளடக்கிறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை பெயர்கள். ஒரு யுத்தத்துக்கு சென்ற நேரத்தில் கூட இவர் வந்து அல்லாட பேர்ல அவ்வளவு யுத்தம் செய்யறவர் கூட கடைசி நேரத்துல என்ன செய்யறாருன்னா, இவர் நரகவாதியா போறன்றாங்க. ஷஹீதாகப்படுறன்ற இடத்துலையும் இவர் நரகவாதியா போறேன்னு சொன்ன சம்பவம் நான் கேட்டது. கடைசி நேரத்துல அவர் அந்த வருத்தம் தாங்கிக் கொள்ள முடியாம அவர் தற்கொலை செய்து கொள்கிறார்.
அவரே நரகம் போனோம். அப்ப தற்கொலைக்கு எக்காரணம் கொண்டும் ஷஹீத் என்ற அந்தஸ்து கிடைக்கிறதில்ல. அப்ப நீங்க வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி சொல்லி இன்னொரு விஷயம் சொல்றீங்க. என்னன்னா சிஐடியால சொன்ன வேண்டியொருத்தருக்கு என்ன சார் இது கேட்கணுமா, எங்கள்கிட்ட வந்து கேட்க சொல்லி. அபாண்டமான பொய். உங்களுக்கு சட்டம் தெரியாட்டி நீங்க தெரியாத விஷயங்களை பத்தி பேசாதீங்க, மார்க்க விடயத்துல மட்டும் பேசுங்க. எந்த ஒரு சிஐடியும் எந்த ஒரு விபரத்தையும் போய் கேட்டு அதுக்கு அவங்க பதில் தருவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? சின்ன புள்ள கூத்து ஆடாதீங்க தயவு செஞ்சு. கலீல் மௌலவி, உங்களோட மேல இருக்கிற மக்களுக்கு இருக்கிற அந்த நம்பிக்கை கூட உடைஞ்சு போகுது தயவு செஞ்சு. ஏண்டா சிஐடி ஒன்று கட்டுப்பட்டில்லை எந்த ஒரு பொதுமகனுக்காக வேண்டியும் பதில் வழங்குவதற்கு. அது கட்டுப்பட்டிருக்கிற சிஐடி யாருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு மேல உள்ள அந்தஸ்துல உள்ள சட்ட ரீதியான இடத்துக்கு, அதாவது குறிப்பாக சுருக்கமாக சொல்வதா இருந்தா கோர்ட்டுக்கு இவங்க சமர்ப்பிக்கப்பட வேண்டிய இடம் கோர்ட். அந்த இடத்துல தான் அவங்களுக்கு சமர்ப்பிக்கலும் இவங்களை பத்தி தெளிவுபடுத்தினது அத்தனை விடயங்களும். எனவே சிஐடி வந்து கேட்க சொல்லி எந்த சிஐடி சொன்ன நான் பகிரங்கமா கேட்கிறேன், முடிஞ்சா அந்த சிஐடியோட பேர் டீட்டெயில் எனக்கு தாங்க முடிஞ்சா. இது வந்து பொய்க்காக நான் கேட்கல, உண்மையிலேயே அந்த சிஐடிக்கு சட்டம் தெரியாம இருக்கும். ஏன்னா நான் வீடியோ போட்டிருக்கிறேன், சிஐடிக்கு சட்டம் தெரியாதுன்னு பகிரங்கமா வீடியோ போட்டவன் நான், நேற்று வீடியோ இருக்குது. ஏன்னா சிஐடி மாருக்கு எது எது தெரியும், எது எது செய்வாங்க, என்னென்ன இடத்துல எதை எதை ஒப்படைக்கணும்ன்றதை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அதனால மார்க்க விஷயம் எனக்கு தெரியாது, உண்மையே சொல்லணும். அந்த சட்ட ரீதியில அவங்க ஒரு நாளும் எந்த ஒரு சிஐடியும் சொல்ல மாட்டாங்க எங்கள்கிட்ட வந்து கேளுங்க. இப்படி அபாண்டமான பொய்யும் சொல்லாதீங்க. அடுத்த விடயம், நீங்க சொல்றீங்க நீங்க இத்தனை நாளைக்கு பிறகு போய்த்து அந்த பிள்ளைகள்கிட்ட ஒவ்வொரு விவரமா கேட்டேன்னு சொல்லி. அந்த சிங்களத்துல ஒரு நல்ல கியமனை ஒண்டிக்குது சரியா, අස්තාලේ වහල වැඩක් නෑ අස්ව ගියාට පස්සේன்ற. அது மாதிரி உங்களுக்கு சிங்களத்தை ஒரு சொல்ல சொன்னாத்தானே விளங்கும். அதே மாதிரி இன்னொரு சொல்ல உண்மைக்கு කියන්නා කෙසේ කිව්වත් අසන්නා සිහි බුද්ධියෙන් ඇසිය යුතුයි. இவங்கள் வந்து ஆரம்பத்திலிருந்து தவறவிட்ட விடயங்களைத்தான் இந்த ஒவ்வொரு மீடியாக்காரன் அவன் இவன் கிண்டினான்னு சொன்னீங்க. அவனை சொல்ல போய்த்தான் மக்களுக்கு இந்த விடயமே வெளியே வந்தது. ஏதோ ஒன்று அது கொலையா இல்ல தற்கொலையான்றதை பத்தி சட்டம் தீர்மானிக்கட்டுமே. அப்ப நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு விசாரிச்சுட்டு இது பண்ணிட்டு சொல்லிக்கிறீங்க என்ன மாதிரி, இதோட முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இது ஒத்தரம் பேசப்படாதுண்டு. அப்படின்னா கோர்ட் நீதவானா நீங்க? கோர்ட்ல இருந்து தர்ற உத்தரவா உங்களோடது இல்லையே. தயவு செஞ்சு சட்டம் அவங்களும் செய்யட்டும், அது மட்டும் தான் அமைதியா இருந்து நாங்கள் திரும்ப அதை பத்தி தோண்ட வரல. ஆனா உங்களோட பேச்சில் இருக்கிற பிழைகளை இந்த இடத்துல சுட்டி காட்ட வந்தோம். කියමනක් තියෙනවා කලිල් මෞලවි කට බොරු කිව්වත් දිව බොරු කියන්නේ නැහැ කියලා. அந்த மாதிரியான நிலைமை தான் உங்களுக்கு உருவாகினது. இவர் எந்த அந்தஸ்துல சஹீத் என்று உங்களோட வாயால சொன்னீங்களோ அதிலே இக்கண்ணாண்டு விழுந்துருச்சு. எனவே மக்கள் சரியான தீர்ப்பை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த தீர்ப்பு நிச்சயமாக படைத்த ரப்பிடமிருந்து உண்மை வெளியே வரும். அது கொலையா தற்கொலையா என்பது அதன் பின்னர் இன்ஷா அல்லாஹ் பொறுமையாக இருந்து கையாளுவோம். அதுக்கு இடையில உங்களோட வாகனத்துக்கு நீங்கள் 15,000 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சுட்டு அங்கே போக சொல்லவும் இல்லை. அவங்க இவங்க காசு தந்து அவர் தந்தாரு இவர் தந்தாருன்னு சொல்லி நாங்கள் சொல்லவே இல்லை. ஒருத்தருமே அப்படி சொல்லவே இல்லை. ஆனால் தன் மனம், அதாவது அப்படித்தான் அடுத்தவங்களை பற்றி நினைக்கிற எண்ணம் தான் தனக்கு வரும் என்ற மாதிரி நாங்கள் ஒரு நாளும் அப்படி சொல்லவே இல்லை. ஹக்கை விசாரித்து பார்க்கறதுக்கு யாருக்கும் புகையிலும் எனக்கு போக வேண்டிய சந்தர்ப்பம் இல்லாத காரணம் என்னன்னா நான் வெளிநாட்டில் இருக்கிறபடியால். என்றாலும் பல விடயங்களை பற்றி ஒவ்வொருவருடையும் வார்த்தையிலிருந்து வரும் ஒவ்வொரு சொற்களை பார்த்தா சில ஒவ்வொன்று பிழைச்சி போகுது. நீங்கள் சொன்னதே 4:15 4:30 4:45 இந்த டைம் தான். ஆனால் அந்த பிள்ளையோட வாப்பா கிட்ட சொல்லப்பட்டன்ற அந்த இது சகோதரர் இஸ்மத்துடைய ஆடியோவிலிருந்து கேட்கக்கூடியதாக இருந்துச்சு ஆதாரபூர்வமாக 5:30 என்று. இதில் எது உண்மை? நீங்கள் சொன்னதா இல்லை அந்த மௌலவி சொன்னதா? இப்படியான சில கேள்விகள் ஒன்றுக்கு முரணா வருது. இது யார் செஞ்ச, நாங்கள் செஞ்ச தவறா இல்லையே? அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும் என்று நினைக்கிறதானே. நாங்கள் நல்லது நினைப்போமே. ஏன் நீங்க ஏதோ ஒன்று நடந்துருச்சு, அவங்கள தவறு இருக்குது, இந்த இந்த தவறுகள் நடந்திருக்குது, சுட்டி காட்டுங்க, நடந்திருக்கிற தவறு தான் இது இல்லை, அவ்வளவுதான். யாரும் மனிதன் பிழை செய்யக்கூடியவன், தவறு நடந்திருந்தால் தவறு நடந்திருக்குது, அது எந்த விதத்திலேயாவது வெளியே வந்தா வரட்டும். இல்லையா நாங்க யாரும் சொல்லல இன்னார் இவங்களை கொலை செஞ்சாங்க அப்படின்னு எதுவுமே சொல்லல. எனவே தயவு செஞ்சு நீங்களா உங்களோட தலைக்கு தொப்பியை போட்டுக்கிறாம உண்மையை ஹக்கா ஹக்கா விளங்கி கொள்றதுக்கு மக்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுங்கன்னு சொல்லித்தான் அன்பாய் வேண்டிக் கொண்டு என்று போல் நல்லதை நினைப்போம், இன்ஷா அல்லாஹ் நல்லதே நடக்கும் என கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.